அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். பொதுவாக இப்பொழுது பெயர்ச்சிகள் என்று பார்த்தோமேனால் குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் நடந்திருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, சனி பகவான் வேற பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். இப்போ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தோம்னா அஷ்டமத்து சனி காலம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா எந்த லக்னத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, குறிப்பாக இப்பொழுது கோச்சாரத்திலே இந்த சனி பகவான் சிம்மமனைக்கு எட்டாம் இடத்துல போறார். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடக்குது. இந்த அஷ்டமத்து சனி ஒவ்வொரு லக்னத்தாருக்கும், அதாவது பனிரெண்டு லக்னத்திலே மனிதர்கள் பிறந்து இருக்கிறார்கள். ஆனால் அந்த பனிரெண்டு லக்னத்தில் பிறந்த அத்தனை பேரும் ஒரே ராசி, சிம்ம ராசி. அப்போ இந்த சிம்ம ராசியில் ஜனனித்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான பலனை இந்த சனி பகவான் கொடுப்பாரா? சரி, நாம் சனி பகவானை பற்றி பார்க்க வந்துள்ளோம். முதலில் அவரின் சிறப்புகளை சொல்வோம். யார் இந்த சனி பகவான்? நாம் நினைத்து கொண்டிருக்கலாம், நாம் செய்யக்கூடிய செயல்களை யாரும் நம்மை உற்று நோக்கவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்திலே நாம் செய்யக்கூடிய அத்தனை நல்ல கெட்ட விஷயங்களை எல்லாம் யாரோ ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். Someone is வாட்சிங் us. நீங்கள் செய்யக்கூடிய பாப புண்ணியங்கள் இங்கே பட்டியலிடப்படுகிறது. நீங்கள் நல்லது செய்தால் நல்லவைகள் அனைத்தும் இங்கே ஒரு புத்தகத்திலே எழுதப்படுகிறது. நீங்கள் யாருக்கேனும் தீமைகளை செய்தால் அது பாவ கணக்கிலே எழுதப்படுகிறது. இந்த பாவ கணக்கு எப்பொழுது சரிபார்க்கப்படுகிறது என்று கேட்டால், மிகச்சரியாக ஒரு மனிதனுக்கு ஜென்ம சனி, அதை விட கூடுதலாக பார்த்தோமேயானால் அஷ்டமத்து சனி காலங்களிலே ஒரு மனிதன் செய்த தவறுகளுக்கு அவன் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையிலே அந்த சனி பகவான் தண்டனை தரக்கூடிய ஒரு காலமாகும். அப்படி இந்த அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுதும் ஜென்மச்சனி நடக்கும் பொழுதும் ஜாதகருடைய ஜாதகத்தில் இயங்கக்கூடிய தசா எவ்வளவு வலிமையாக நல்ல ஒரு யோக தசாவாக இருந்தாலும் கூட அந்த தசாநாதனும் புத்திநாதனும் சனி பகவானுக்கு வழிவிட்டு அவர் தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒப்புதல் தெரிவித்தவாறு ஓங்கி ஒதுங்கி நிற்பார்கள். அப்போ நான் சொல்லக்கூடிய கூற்று அஷ்டமத்து சனி காலங்களிலே குறிப்பாக சார் இந்த ஏழரை சனி பெருசா பாதிக்குமா, அஷ்டம சனி பெருசா பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி அப்படிங்கிறது பாருங்க, ஏழரை ஆண்டு காலம் நடக்கக்கூடியது. அதோட ப்ராசஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நீண்ட நெடிய காலம் இருக்கும். அப்போ இந்த ஏழரை சனி நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னா, ஒரு பெரிய நூறு அடி ரூம் சார், நூறு அடி ரூம்குள்ள ஒரு இடதுகால் உடைந்த ஒரு மனிதர் கையிலே சாட்டையோடு அல்லது குச்சியோடு நம்மை விரட்டி அடிப்பாரேனால் நம்ம ஓடுவதற்கு ஒளிவதற்கு இடம் நிறையா இருக்கும். ஏன்னா நூறு அடி கொண்ட ஒரு ஹாலில் இருக்கோம், இப்போ நம்ம ஓடிக்கலாம். அந்த ரூமை பூட்டிருக்காங்க, ரெண்டு பக்கம் டோர் மூடிச்சு. அவரோ உடல் ஊனமுற்றவர். அவர் நம்ம வந்து விரட்டி அடிக்கிறப்ப நம்ம ஓடி ஓடி இது பண்ணிக்கலாம். அவர் அவரோட அடியை நம்ம தாங்கிக்கலாம். இந்த ஏழரை சனிங்கிறது குறிப்பா. ஆனா இந்த அஷ்டம சனி என்பது அப்படி அல்ல. உங்களை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு அந்த உடல் ஊனமுற்றவர் கையிலே நல்ல உறுதியான ஒரு ஆயுதத்தை கொடுத்து அடிக்க சொன்னால் அந்த ஆயுதம் உடையும் வரை அவரால் அடிக்க முடியும். அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய பலம் தீரும் வரை அந்த மனிதனை அடிக்க முடியும். அப்படித்தான் இந்த அஷ்டம சனி காலங்களிலே அந்த மனிதன் செய்த தவறு செய்த தவறுகளின் அடிப்படையிலே, பாப புண்ணியத்தின் அடிப்படையிலே அவனுக்கு தண்டனை வழங்கக்கூடிய காலம். சரி சார், நீங்க சொல்றீங்க சிம்மராசியில பிறந்தவங்க எல்லாருக்கும் இப்ப அஷ்டம சனி, அந்த அஷ்டம சனி என்ன செய்யும்? எல்லாருக்கும் ஒரே பலன். நீங்க பொதுவா சொல்லிட்டு போக முடியுமா? சிம்மராசிக்காரர்களே கவனமாக இருங்கள். இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லாமா? யாருக்கு என்ன பாதிக்கும்? ஏன்னா பன்னெண்டு லக்னத்துல பிறந்திருக்கான். ராசி வேண்டுமானால் சிம்மமாக இருக்கலாம். ஒருத்தர் மேஷத்துல பிறந்திருப்பார் சிம்ம ராசி, மற்றொருவர் ரிஷபத்தில் பிறந்திருப்பார், ரிஷப லக்னத்திலே பிறந்திருப்பார், ராசி சிம்மமாக இருக்கலாம். இந்த பனிரெண்டு லக்னத்தாருக்கும் இவர் என்ன மாதிரியான பலனை கொடுப்பார் என்பதை பற்றி நாம் இப்பொழுது ஆய்வு செய்ய வந்துள்ளோம். இந்த ஆய்வு ஒரு புதிய முயற்சியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சரி, இப்பொழுது நான் இங்கே திரையிலே ஒரு அம்பு அம்புக்குறி போட்டுள்ளேன். அந்த இடத்திலே சனி பகவான், கோச்சார சனி பகவான் தற்பொழுது இருக்கிறார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த கோச்சார சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறார். சரி, இப்பொழுது அதாவது சிம்மத்தில் பிறந்த, சிம்ம ராசியில் பிறந்த ஒரு மனிதனுக்கு அவன் பிறந்த லக்கணம் மேசமாக இருக்குமே ஆனால் நம்ம இப்ப என்ன பண்ணணும்? லக்னம் ஒன்னாவது வீடா வச்சுக்கணும். நம்ம ராசி என்னன்னு பார்த்துக்கணும். ராசிக்கு அவர் எத்தனா வீட்டுல போறாருங்கிறத கணக்கு பண்ணிக்கணும். லக்னத்துக்கு எத்தனா வீட்டுல யாரா கணக்கு பண்ணணும்? சனி பகவானை கணக்கு பண்ணணும். அப்போ உங்களோட ஜாதகத்துல ஒன்னாம் வீட்டுக்கு ராசி எத்தனா வீடா இருக்கு உங்க லக்னத்துக்கு? இப்போ நீங்க என்ன பண்ணணும், இதுல கன்ஃபியூஸ் வரும். ஒன்னா வீடுங்கிறது உங்க லக்னம். ஒன்னா வீட்டுக்கு எத்தனா வீட்டுல வராரு, ராசி எத்தனா வீட்டுல வருது? ராசிங்கிறப்ப பாருங்க அஞ்சாம் வீட்டுக்கு வருதா? அப்போ ஒன்னாம் வீட்டுக்கு அஞ்சாம் வீட்டுல உங்க ராசி இருக்கு. அதாவது உங்களுடைய லக்னம் மேசமாக இருந்தால் உங்களுடைய லக்னத்தை தொட்டு எண்ணும் பொழுது அந்த சிம்ம ராசி ஐந்தாவது வீடாக வருகிறது. அந்த ஐந்தாவது வீட்டிற்கு எட்டாம் வீட்டுல சனி பகவான் பயணம் செய்கிறார். இப்போ மேச லக்னத்தாருக்கு குழந்தைகளால் சங்கடம் உண்டாகும். ஏன்னா உங்களோட ராசிக்கு உங்க லக்னத்தின் அடிப்படையில் உங்களோட ராசி அஞ்சாம் இடம். இப்போ குழந்தைகளால் சங்கடம் உண்டாகும். பூர்வீக சொத்து இருந்தால் அதில் வில்லங்கம் உண்டாகும். உங்களுடைய மனம் கெடும், புத்தி தடுமாறும், பூர்வீகத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடிய நிலை இருக்கும். காதலிக்கக்கூடிய, அதாவது காதலில் ஈடுபட்டக்கூடிய ஈடுபட்டு இருக்கக்கூடிய மேச லக்னத்தில் பிறந்து ராசி சிம்மமாக இருக்கக்கூடியவர்களுக்கு காதலிலே பிரிவினை உண்டாகக்கூடிய காலம். அதே நேரம் வயது முதிர்ந்தவர்கள் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேளாமல் இருக்கக்கூடிய காலம். உங்கள் குழந்தைகளால் சங்கடம் உண்டாகும். தற்பொழுது உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் இல்லாத காலமாக அல்லது நீங்கள் அந்த குலதெய்வ கோயிலை தேடி செல்லாத காலமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம்? லக்னத்தை ஒன்னா வீடா வச்சு ராசியா என்றோம் அஞ்சு. அந்த ராசிக்கு எத்தனை வீட்டுல போறார்? லக்னத்தின் அடிப்படையில அஞ்சாம் வீடு ராசி அஞ்சாம் வீட்டுக்கு. அப்போ நாம் பொதுப்படையாக சிம்மராசிக்காரர் அத்தனை பேருக்கும் பொதுவான ஒரு பலனை சொல்லிவிடுவோம். என்ன சொல்லுவோம்? சிம்மராசிக்காரர்களே கவனமாக இருங்கள், உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, எதுலையும் முடிவு முக்கிய முடிவு எடுக்காதீங்க, இது உங்களுக்கு துன்பமான காலமா, என்ன ஏன் நடக்க போகுது அப்படின்னு கேட்டா, மேச லக்னத்துல பிறந்தா அவருக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல சனி போறார். அப்ப குழந்தைகளால சங்கடம், பூர்வீகத்தால சங்கடம். சார் அப்பனா லக்னத்தை மாத்துனா ரிஷப லக்னத்துக்கு என்ன சார் செய்யும் அப்படின்னா, இப்ப லக்னத்தை மாத்திடுவோம். ராசி ஒண்ணுதான் சார், லக்னத்தை மாத்திடுவோம். என்ன லக்னம்? ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு எத்தனா வீட்டுல ராசி இருக்கு, ரிஷபத்துக்கு எத்தனா வீட்டுல ராசி வருது அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணணும். லக்னத்தை ஒன்னா வீடா வச்சுக்கணும். ராசியிலிருந்து என்ன நாலாம் வீடு, அந்த நாலாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல சனி பகவான் போறார். என்ன பண்ணுவார்? ரிஷப லக்னத்தில் பிறந்து சிம்ம ராசியாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் உங்கள் தாய் நலனில் அக்கறை எடுக்க வேண்டிய காலம். நீங்கள் மாணவராக இருந்தால் உயர்கல்வியை மிக தகுதியாக நேர்த்தியாக தேர்ந்தெடுங்கள். கல்வியிலே உங்கள் குழந்தைகளை ஊக்குவித்து கொண்டு போங்கள். அதே நேரம் வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவுகளோடு இணக்கம் கெடும். அதே நேரம் கால்நடைகளுக்கு நோவு, வீட்டு உபயோகப் பொருட்கள் பழுதடையக்கூடிய காலம். உங்களுடைய சுகத்திலே அக்கறை எடுங்கள். வயதானவர்களாக இருக்கும்போது சுகத்திலே, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு லக்னத்திலிருந்து ராசி நாலாம் வீடு, அங்கே எட்டாம் வீட்டுல போறார். அப்போ இந்த சிம்மராசிக்காரர் ரிஷப லக்னத்தில் பிறந்தவருக்கு வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள், தன் சுகம் கெடக்கூடிய காலம், வீட்டுபயோக பொருட்கள் பழுதடையக்கூடிய காலம், டொமஸ்டிக் அனிமல்ஸ் அப்ளையன்சஸ், உச்சநிலை கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக சிரத்தையாக இருக்க வேண்டிய காலம். சரி, இப்பொழுது நாம் லக்னத்தை மாற்றுவோம்.
ராசி ஒரே ராசி தான் சார். ஆனா நம்ம பொதுவா ஒரு பலனை சொல்லிட்டு போலாமா? போகக்கூடாது. இப்போ லக்னம் பாருங்க, மிதுன லக்னம். ஐயா நான் மிதுன லக்னத்துல பிறந்திருக்கேன், ஆனா சிம்ம ராசி. ஓ சரி, உங்க ராசிக்கு உங்க லக்னத்திலேருந்து ராசி எத்தனா வீடு? மூணாவது வீடா வந்துருச்சுங்க. இப்போ சனி எங்க போறார்? மூணாவது வீட்டுக்கு எட்டாவது வீட்டுலங்க. இப்போ பேர் கெடுங்க, கவனமா இருக்கணும். நம்மளோட பேர் கெடக்கூடிய காலம். நம்ம யாராவது தூத்தி விட்டு போவான், நம்ம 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 நாம் செய்யாத தவறுக்கு நம்ம மேல ஒரு பிளேம் வைப்பான். அதே நேரம் சகோதர உறவுகளில் சங்கடம் வந்து போகும். கழுத்து, கை, காது, சோல்ட்ரு அதுல கவனம் தேவை. உடல் உபாதைகள், கழுத்து, காது, கை போன்ற விஷயங்களில் பாதிப்பு வரும். உங்கள் முயற்சிகளிலே சின்ன தடை வரும். குறிப்பாக சகோதர உறவுகளிலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அண்டையலாரோடும் இணக்கம் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ உங்கள் பேரை கெடுத்துக்காம இருந்துக்கணும். ஸோ உங்கள் பேர் கெடப்போகுது அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு கெட்ட செய்கைகளையும் போய் மாட்டிக்க வேணாம். சகோதர உறவுகளில் சங்கடம் வரக்கூடிய காலம். புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், அதுகளில் தடை வரக்கூடிய காலமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம லக்னத்தை மாற்றுவோம் சார். ராசி என்னவோ ஒரே ராசி தான், சிம்மம் தான். நம்ம பொதுவாக சொல்லலாமா? சிம்ம ராசி நேர்களே உங்களுக்கு கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும் சொல்லணுமா இல்லையா? அப்படின்னா இப்ப கடக லக்னத்துல பிறந்திருக்கார். கடக லக்னத்துல பிறந்தவருக்கு அவருடைய லக்னத்திலிருந்து ராசி ரெண்டாவது வீடா வருதுங்க சார். அவரோட ரெண்டாவது வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல சனி பகவான் போறார் சார். அப்போ கடக லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் என்ன செய்யணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னா, உங்களுடைய கைப்பொருளை தவற விடுவீர்கள். எதையாவது சேமிச்சு வச்சிருப்பீங்க, அதை இழந்துருவீங்க. கண்பல் பாதை வந்து போகும். வாக்கில் கவனம் தேவை. யார்கிட்டையும் எந்த கூடுதலான பேச்சுகள் சொல்ல வேண்டாம். நீங்க வாக்குறுதி யாருக்கும் கொடுக்க வேணாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்ப குடும்பத்துல சின்ன சங்கடங்கள் வந்து போகும், வருமான இழப்புகள் வந்து போகும். அதனால் எப்பொழுதும் உங்களுடைய வருமானத்திலே கூடுதல் கவனம் எடுங்கள். வார்த்தைகளை கவனமாக பிரயோகப்படுத்துங்கள். குடும்பத்தாரோடு அனுசரித்து போங்கள். குறிப்பாக கண்பல் உபாதை வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இப்போ நாம் அதே ராசி தான், ஆனால் லக்னம் சிம்ம லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். லக்னம் சிம்மம். இப்போ இவருக்கு என்ன, ஒன்னா வீடு லக்னம். லக்னங்கிறது ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒண்ணுக்கு ராசி ஒன்னா வீடா வந்துருச்சுங்க. அப்போ ராசிக்கு எட்டாம் வீட்டுல சனி போறாருங்க. இப்போ என்ன நடக்கும்? ஒன்னா வீடு மனம் அல்லவா, நம்முடைய சிந்தனை அல்லவா, நம்முடைய ஆயுளையும் குறிக்கக்கூடிய பாவகம். அப்போ நம்முடைய செயல்பாடுகளை குறிக்கக்கூடிய பாவகம். அப்போ வந்து இந்த காலகட்டத்திலே மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். தலையில அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனக்குழப்பம் உருவாகும். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். எதிலும் குழப்பமான மனநிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த காலகட்டம் மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையாக சிம்ம லக்னத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கூடுதலாக கோச்சாரத்துல கேதுவும் அங்க வந்துட்டார். ராசிக்குல கேது வரார். ஸோ கவனம் தேவை. சரி, இப்பொழுது நாம் அஷ்டமத்து சனி என்ன செய்யும் என்ற விவரத்தைத்தான் நாம் சொல்லி வருகிறோம். அந்த வகையிலே பனிரெண்டு லக்னங்களுக்கும் என்ன செய்யும் என்று பார்க்கும் பொழுது நாம் சிம்ம லக்னம் வரை பார்த்தோம். இப்பொழுது லக்னம் கன்னிகா லக்னம். அப்போ லக்னத்துக்கு சனி பகவான் எங்க போறாரு? பன்னெண்டாம் வீட்டுல போறார். சந்திரன், அதாவது அவருடைய லக்னம் கன்னிகா லக்னம். ஆனா ராசி என்ன ராசி? துலா ராசி. அப்போ கன்னி லக்னத்தில் பிறந்த அந்த சிம்ம ராசிக்காரருக்கு பனிரெண்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டுல சனி போறார். சார், இந்த காலகட்டம் உங்களுக்கு அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கும், நிம்மதி இருக்காது. ஆன் டயத்துக்கு தூங்குங்க, ஆன் டயத்துக்கு சாப்பிடுங்க. வீட்டில் தாம்பத்திய வாழ்க்கையில சங்கடம் வரும். திருமணம் முடிச்சிருந்தா, நீங்கள் குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவராக இருந்தாலும் சரி, கால் பாதங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்பு வரும். காலில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் இல்லாத நிலை இருக்கும். ஒரு அயன சயன போக சுகம் பாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனிச்சு இருக்க வேண்டிய காலம். ஏன்னா அது பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அட்டமஸ்தானத்துல போறார். ஸோ கன்னி லக்னத்தில் பிறந்தவருக்கு இது போன்ற பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரி, நாம் இப்பொழுது லக்னத்தை மாற்றுவோம். லக்னம் துலா லக்னம். இப்ப துலா லக்னம் எடுத்துக்கோமா? துலா லக்னம். துலா லக்னத்துக்கு எத்தனாம் வீட்டுல ராசி வருது? துலா லக்னம் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. துலா லக்னம் ஒன்று, ரைட்டா? எத்தனாம் வீட்டில் இருக்கார் ராசி? பதினொன்னாம் வீட்டில் இருங்க. அந்த பதினொன்னாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் சனி போறாருங்க. இப்போ துலா லக்னத்தில் பிறந்த இந்த சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய மூத்த சகோதர உறவுகளிலே அனுசரித்து போக வேண்டிய காலம். படு அரும்பாடுபட்டு சேர்த்து வைத்த அந்த செல்வத்தை, லாபத்தை நீங்கள் இழக்கக்கூடிய நேரம். நண்பர்களோடு இருக்கக்கூடிய நல்லிணக்கம் கெடக்கூடிய காலம். மூத்த சகோதர உறவுகளிலே இந்த காலகட்டம் அனுசரித்து போகணும். ரொம்ப எச்சரிக்கை தேவை. உங்கள் லாபத்தை இழந்து விடாதீர்கள். நட்புகளிலே கவனமாக இருங்கள். அப்போ இந்த காலகட்டம் நட்பு, லாபம், இளையதாரம் போன்ற நிகழ்வுகளிலே சங்கடம் வரும். மொத்தத்திலே லாபம் கெடக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, இப்பொழுது நாம் லக்னத்தை மாற்றுவோம். ராசி என்னவோ ஒரே ராசி தான், சிம்ம ராசி தான். நாம் லக்னத்தை இப்பொழுது மாற்றி கொண்டு வருகிறோம். லக்னம் பாருங்கள், விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் ஒன்றாம் வீடு என்றால் அப்போ அந்த ஒன்னாம் வீட்டுக்கு நம்ம ராசி எத்தனாம் வீடா வருதுன்னா பன்னெண்டு பதினொன்று பத்தாம் வீடா வந்துருதுங்க. இப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டுக்கு அட்டமஸ்தானத்துல சனி போறார். பத்தாம் வீடுக்கு பத்தாம் வீடு எங்க? லக்னத்துக்கு பத்தாம் வீடு ராசி, சிம்ம ராசி. அந்த பத்தாம் வீட்டை கையை வச்சா எட்டாம் வீட்டுல சனி போயிட்டு இருக்கார் இங்க மீனத்துல. அப்ப என்ன பண்ணணும்? தொழில கவனமா இருக்கணும். கௌரவத்துல ரொம்ப கவனம் கவனமா இருக்கணும். கௌரவ பாதிப்பு ஏற்படும். தொழில சங்கடம் வரக்கூடிய காலம் இது. புகழுக்கு களங்கம் வரக்கூடிய காலம் இது. எதிலும் எச்சரிக்கை தேவை. முதல் போட்டு இப்போ எந்த தொழிலும் நீங்க செய்ய வேண்டாம். இருக்கின்ற துறையிலே கவனமா இருங்க. ஏதாவது உயர்வுகளை, ப்ரொமோஷன்களை எதிர்பார்த்தா கூட அதுல தடைகள் வரக்கூடிய காலம் இது.
ஸோ தொழில் வழி சங்கடங்களை தவிர்த்திடுங்கள். யாருக்கு? விருச்சிக லக்னம் சிம்ம ராசி அவர்களுக்கு. சரி, இப்பொழுது நாம் லக்னத்தை மாற்றுவோம். ராசி என்னவோ சிம்மம் தான். இப்போ லக்னம் பாருங்க, தனுசு லக்னம் சிம்ம ராசிக்கு என்ன செய்யும்? தனுசு லக்னம் அப்படிங்கிறப்ப ஒன்னாம் வீடு லக்னம்னு வச்சுக்கிட்டா நமக்கு ராசி ஒன்பதாம் வீடா வருதுங்க. ஒன்பதாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல சனி போறார். அப்போ தனுசு லக்னம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நேயர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலே ராசி ஒன்பதாம் வீடா வருது. அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு அட்டமஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்கிறார். உங்கள் தந்தை நலனிலே அக்கறை எடுக்கணும். தந்தை இருந்தால், தந்தை இல்லை என்றால் தந்தை வழி சொத்துக்களிலே சங்கடம் வரும், உயர்வுகளிலே தடை வரும். அதே நேரம் உங்களுடைய நன்மதிப்பு குறையக்கூடிய காலமாக இது இருக்கும். ஸோ மொத்தத்திலே தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சொத்துக்கள் உயர்வு, குறிப்பாக மாணவராக இருந்து உச்சநிலை கல்வி பயிலக்கூடியவராக இருந்தால் கொஞ்சம் கவனமா இருங்க. தந்தை மகன் உறவுல சங்கடம் வரக்கூடிய காலம் இது. ஸோ கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய காலம். ஸோ இது போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ கவனமா இருக்கணும். சரி, இப்போ ராசி உங்களுக்கு சிம்ம ராசி தான். ஆனால் லக்னத்தை நம்ம மாத்திரம் மகர லக்னம். இப்போ மகர லக்னம் பாருங்க, ஒன்னாம் வீடுன்னு வச்சுக்கோங்க. லக்னத்தை ஒன்னாம் வீடா பாவிச்சுக்கோங்க. இப்போ ராசி எட்டாம் வீடா வருதுங்க. அப்போ எட்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல போகுதுங்க சனி. அப்போ அவமானம், கண்டம், மரணத்திற்கு ஒப்பான நிகழ்வுகளை அனுபவிக்கக்கூடிய காலமா இருக்கும். ஸோ மகர லக்னத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்கள் முதுகுவலி வரலாம். உங்களுக்கு வந்து பெண்களாக இருந்தால் கொஞ்சம் வந்து கணவர் நலனில் அக்கறை எடுக்க வேண்டிய காலமாக இருக்கணும். அதே நேரம் ஆண்களை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை செய்யக்கூடிய காலம். வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கை தேவை. ராசி சிம்மம்தான் மகர லக்னத்திற்கு இந்த பலன். சரி, நாம் லக்னத்தை மாற்றி விடுவோம். லக்னம் பாருங்கள், கும்ப லக்னம். ராசி உங்களுக்கு அதே ராசி சிம்ம ராசி தான். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு இவர் எங்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியிலிருந்து, அதாவது சிம்ம மகர லக்னத்திலிருந்து எண்ணணும்னு வச்சுங்களேன், சிம்மம் பாருங்க ஏழாவது வீடா வந்துருச்சுங்க. ஏழாவது வீடா வருது. ஸோ இப்போ நம்ம லக்னம் ஒன்றாவது வீடு என்றால் ராசி ஏழாவது வீடு. அந்த ஏழாவது வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் பயணம் செய்கிறார். திருமணமான கும்ப லக்னத்தார் மனைவியோடு அனுசரித்து போங்க. இந்த காலகட்டத்தில் மனைவியோட இணக்கம் கெடும். அதே நேரம் கூட்டுத்தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களோட கவனமாக இருங்க. சமுதாயத்தில் பேர் கொடக்கூடிய நிலை இருக்கும். மொத்தத்திலே நண்பர்கள் அதே நேரம் மன வாழ்க்கை போன்ற விஷயங்களிலும் சமுதாயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ மன வாழ்க்கையில பிரிவினை வரக்கூடிய காலமாக இருக்கும். நண்பர்களை விட்டு பிரியக்கூடிய காலமாக இருக்கும். யாருக்கு? கும்ப லக்னத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு. சரி, நாம் லக்னத்தை மாற்றி விடுவோம். நடப்பது என்னவோ அஷ்டமத்து சனிதான், ராசி என்னவோ ஒரே ராசிதான். ஆனால் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் ஒரு ராசியை சேர்ந்தவருக்கு என்ன நடக்குன்னு பார்க்குறோம். இப்போ மீன லக்னத்தில் பிறந்த சிம்ம ராசி நேயர்கள் அவங்களுக்கு லக்னம் பாருங்க ஒன்றா வீடுனா ராசி பாருங்க ஆறாவது வீடாக வந்துருச்சுங்க. அந்த ஆறாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் போறார். அப்போ மிதுன லக்னம் சிம்மராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஆறாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் போறார். வேலையில கவனமா இருங்க, வேலையில கவனமா இருங்க. செரிமான கோளாறு உண்டாகும். கரெக்டாக டயத்துக்கு சாப்பிடுங்க. வேலையில ரொம்ப சிக்கல் உண்டாகும். வம்பு வழக்குகள் பெரும் வழக்குகளாகும். ஸோ உங்களுக்கு அந்த வேலை செரிமானம் சம்பந்தப்பட்ட வயிறு சார்ந்த உபாதைகள் வந்து போகலாம். மொத்தத்திலே இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய நிலை, வழக்குகள் உண்டாகக்கூடிய நிலை, யாரோடும் விரோதங்கள் வரக்கூடிய நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ நாம மேசம் தொட்டு மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த அஷ்டமத்து சனி என்ன விதமான பலனை தரும் என்று நாம் சொன்னோம். நாம் மேலோட்டமாக சொல்லாமல் கூடுதலாக லக்னத்தை வைத்து, லக்னத்தை ஒன்றாவது வீடாக பாவித்து அதிலிருந்து ராசியை எடுத்து ராசியிலிருந்து சந்திரன் எத்தனையாவது வீட்டில் செல்கிறார் என்ற நிலையை வைத்து நாம் இந்த பலனை சொன்னோம். இந்த பலன் மிக துல்லியமாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.